தமிழ்நாட்டில் எண்ணற்ற மிகவும் பிரபலமான குடைவரை கோயில்கள் பல உள்ளன. மகாபலிபுரம், பிள்ளையார்பட்டி, வெட்டுவான் கோவில், கழுகுமலை போன்றவை இதற்கு எடுத்துக்காட்டுகள். ஆனால் இவற்றிற்கெல்லாம் முன்னோடியாக முதன் முதலில் தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட குடைவரை கோவிலை பற்றிதான் இந்த பதிவில் பார்க்கப் போகிறோம். வாருங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மண்டகப்பட்டு என்னும் கிராமத்தில் உள்ளது இந்த குடைவரை கோயில். பாடலீஸ்வரர் ஆலயத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் பயணித்து இந்த இடத்திற்கு வரலாம். இக்கோவில் சிவா, விஷ்ணு, பிரம்மா என்ற மூவருக்காகவும் கட்டப்பட்ட கோவிலாகும். இந்த குடைவரை கோவிலை விசித்திர சித்தன் என்னும் பல்லவ மன்னனால் தோற்றுவித்து லசிதன் கோவில் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதை மண்டகப்பட்டு திருமூர்த்தி கோவில் என்றும் அழைக்கின்றார்கள். காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த முதலாம் மகேந்திரவர்மனே இந்த விசித்திர சித்தன். மகேந்திரவர்மனுக்கு பல பட்ட பெயர்கள் உண்டு. அதில் லசிதன் என்னும் பெயரை அதில் லசிதன் என்னும் பெயரை இக்கோவிலுக்கு சூட்டியுள்ளார். இந்த அழகிய குடைவரை கோவிலை மலைப்பகுதியிலிருந்து செங்குத்தான இடத்திலே காண முடியும். தரைப்பகுதியிலிருந்து நான்கு அடி உயரத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். இக்கோவிலை பார்ப்பதற்கு அழகிய மண்டபம் போலே காட்சியளிக்கிறது. கோவிலில் இருபக்கமும் துவாரபாலகர்கள் இருக்கின்றார்கள். கோவிலின் வலது பக்கத்தில் மழு உடையாரும் இடதுபுறத்தில் சூலத்தேவரும் இருக்கின்றார்கள். இக்கோவிலை விசித்திர சித்தன் கல், மரம், உலோகம் கலவை எதுமின்றி உருவாக்கியதுதான் சிறப்பிலும் சிறப்பு. இந்த கோவிலுக்குள்ளே அர்த்த மண்டபம், முக்கிய மண்டபம் என இரண்டு மண்டபங்கள் உள்ளன. இக்கோவிலில் உள்ள சிலைகள் ஏழாம் நூற்றாண்டில் உபயோகப்படுத்திய உடை, ஆபரணம், ஆயுதம் ஆகியவற்றை காட்டுகிறது. கோவிலுக்குள் செல்லும் போது தடித்த நேர்த்தியான தூண்களை காணலாம். ஆரம்ப காலகட்டத்தில் உருவாக்கிய குடைவரை கோவில் என்பதால் தூண்களும் எளிமையாகவே இருக்கிறது. வளைந்த போதிகைகள் உத்திரத்தை அழகாக தாங்கி நிற்கிறது. இக்கோவிலின் முகப்பு நீண்டிருப்பது தனிச்சிறப்பு. முகப்பு தூண்கள் சதுரம், கட்டு, சதுரம் என்ற அமைப்பிலே பார்க்க முடிகிறது. ஆனால் கோவில் சுவர்களை ஒட்டியுள்ள தூண்கள் அரை தூண்களாக பார்க்க முடிகிறது. முகமண்டபத்திலிருந்து அர்த்த மண்டபத்திற்கு போகும்போது நான்கு தூண்களை பார்க்க முடிகிறது. ஆனால் சுவரை ஒட்டியுள்ள அரை தூண்கள் மேலிருந்து கீழாக சதுரமாக வெட்டப்பட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. மண்டபத்தின் நடுவில் இருக்கும் இரு தூண்களில் பலகு என்ற இன்னொரு அமைப்பு சேர்க்கப்பட்டுள்ளது. கருவறையை ஒட்டியுள்ள தூண்கள் அரை தூண்களாக இருக்கிறது. முகப்பில் ஆறு தூண்களும் அர்த்த மண்டபத்தின் நான்கு தூண்களும் கருவறையில் நான்கு தூண்களும் பார்க்க முடிகிறது. இன்னொரு விஷயம், அர்த்த மண்டபம் முகமண்டபத்தை விட கொஞ்சம் மேலோங்கி இருப்பது. கருவறை அர்த்த மண்டபத்தை விட கொஞ்சம் மேலோங்கி இருக்கிறது. இதை பார்ப்பதற்கு படி போன்ற அமைப்பை தருகிறது. இக்கோவிலின் பின்புறத்தில் மூன்று கருவறைகள் உள்ளன. இதில் சிலை வைப்பதற்கான குழியும் அமைந்துள்ளது. ஆனால் தற்போது சிலை எதுவும் கிடையாது. இந்த கோவில் கட்டிடக்கலைக்கு திருப்புமுனையாக இருந்ததாக சொல்லக்கூடிய கல்வெட்டு இருப்பதை காணலாம். பல்லவ காலத்து கல்வெட்டு என்பதால் கிரந்த மொழியிலே எழுதியிருக்கின்றார்கள். அதில் கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், அழியும் பொருட்களான கல், மரம், கலவை, உலோகம் போன்றவையின்றி பிரம்மன், விஷ்ணு, சிவனுக்காக விசித்திர சித்தனால் நிர்மாணிக்கப்பட்ட லசித ஸ்தாபினம் என்று கல்வெட்டிலே எழுதியிருக்கின்றது. தமிழ்நாட்டில் முதன் முதலாக கட்டப்பட்ட இந்த குடைவரை கோவில் காலத்தை வென்று இன்றும் கம்பீரமாக நிற்கிறது என்பது ஆச்சரியமாகவும் மர்மமாகவும் இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.